நம்ம எல்லாருக்குமே நல்ல வாழ்ச்சி வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். யாராக இருந்தாலும் நல்லா வாழ வேண்டும் என்று ஆசை இருக்கும். எது நல்ல வாழ்ச்சி? விதவிதமான அனுபவங்கள், சுகங்கள், போகங்கள் இதெல்லாம் அனுபவிக்கிறதெல்லாம் வாழ்ச்சின்னு பொதுவா நினைப்பார்கள். ஆனா அதெல்லாம் விட உயர்ந்ததொரு வாழ்ச்சி இருக்கிறது. அது யார் பெற்றார்கள் என்றால் மணவாள மாமுனிகள் பெற்றார். எப்படி நமக்கு தெரியும்? அவரே அதை எடுத்து காட்டுகிறார். தனக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் கிடைத்திருக்கிறது, அதெல்லாம் எம்பெருமானாருடைய கிருபையாலே கிடைத்திருக்கிறது என்பதை ஆர்த்தி பிரபந்தத்திலே மிக அழகான ஒரு பாசுரத்திலே காட்டுகிறார். தென்னரங்கர் சீரருளுக்கு இலக்காக பெற்றோம், திருவரங்கம் திருப்பதியை இருப்பாக பெற்றோம், மன்னிய சீர் மாறன்களை உணவாக பெற்றோம், மதுரகவி சொற்படியே நிலையாக பெற்றோம், முன்னவராம் நம்குரவர் மொழிகள் உள்ள பெற்றோம், முழுதும் நமக்கு அவை பொழுதுபோக்காக பெற்றோம், பின்னை ஒண்ணுதனில் நெஞ்சு பேராமல் பெற்றோம், பிறர் மினுக்கம் பொறாமையில்லா பெருமையும் பெற்றோமே என்று ஒரு அழகான பாசுரம். இதிலே தனக்கு எப்படிப்பட்ட வாழ்ச்சி கிடைத்திருக்கு என்பதை மாமுனிகள் காட்டுகிறார். இதை அனுபவித்தோம் என்றாலே நமக்கு எது சிறந்த வாழ்ச்சி என்பது நன்றாக புரிந்துவிடும். மாமுனிகளுக்கு கிடைத்த இந்த ஒரு வாழ்ச்சி, இந்த ஒரு பெருமை வேறு யாருக்கும் அவ்வளவு கிடைத்ததாக தெரியவில்லை. அது என்னங்கிறத பார்க்கலாம். தென்னரங்கர் சீரருளுக்கு இலக்காக பெற்றோம். திருவரங்கநாதன் பெரிய பெருமாள் அவருடைய சிறந்த அருளுக்கு, கருணைக்கு நாம் பாத்திரமாக பெற்றோம். இதை விட என்ன பெருமை வேணும்? பெரிய பெருமாளுடைய அருளே நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதை விட என்ன வேணும் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம். அதுக்கு அடுத்ததாக அதை விட பெரிய ஒரு வைபவம் கிடைக்கிறது. திருவரங்கம் திருப்பதியே இருப்பாக பெற்றோம். ஸ்ரீரங்கத்திலே வாழக்கூடிய பாக்கியம் பெற்றோம். மாமுனிகள் இங்கேயே பல காலம் வாழ்ந்தார். சரி, இதுதான் முடிந்ததா என்றால் இல்லை இல்லை, அதுக்கு மேல இருக்கு. மன்னிய சீர் மாறன் கலை உணவாக பெற்றோம். எப்பொழுதும் நம்மாழ்வாருடைய பாசுரங்களே நமக்கு உணவு. கலை என்றால் சாஸ்திரம். நம்மாழ்வார் கொடுத்த சாஸ்திரம் திருவாய்மொழி போன்ற பிரபந்தங்கள், அதுவே நமக்கு உணவாக இருக்கிறது. அதுக்கு மேலே மதுரகவி சொல்படியே நிலையாக பெற்றோம். மதுரகவி ஆழ்வார் எப்படி தேவமத்தரியேன் என்று நம்மாழ்வார் விஷயத்திலே இருந்தாரோ அதே போலே மாமுனிகள் எம்பெருமானாரே எல்லாம் என்று இருந்தார். முன்னவராம் நம் புலவர் மொழிகள் உள்ள பெற்றோம். இதெல்லாம் இருந்தாலும் மனசுல என்ன ஓடின்னு இருக்கு என்று கேட்டால் நம்முடைய பூர்வாச்சாரியர்களுடைய வார்த்தைகள், ஸ்ரீசுக்திகளே ஓடின்னு இருக்கு. அதையே நினைத்துக் கொண்டிருக்கிறோம். முழுதும் நமக்கு அவை பொழுதுபோக்காக பெற்றோம். மனசுல நினைக்கிறது மட்டும் இல்லை, எல்லா கரணங்களும், மனசு, வாக்கு, காயம் எல்லாம், உடம்பு எல்லாமே அந்த பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகளே நினைத்து கொண்டிருக்கிறது, செய்து கொண்டிருக்கிறது, பேசிக் கொண்டிருக்கிறது. பின்னே ஒன்றுதனில் நெஞ்சு பேராமல் பெற்றோம். சரி, இது நல்லதெல்லாம் நடக்கட்டும், மனசு வேற எதுலையாவையும் அவ்வப்பொழுது போகிறதான்னா அதுவும் போவதில்லை, இதிலேயே இருக்கிறது என்று காட்டுகிறார். இதுக்கெல்லாம் மேலே சிகரம் வைத்தா போலே பிறர் மினுக்கம் பொறாமை இல்லா பெருமையும் பெற்றோமே. மற்றவர்களுக்கு ஒரு நன்மை என்றால் அதை பார்த்து நமக்கு பொறாமையே ஏற்படுவதில்லை என்று மாமுனிகள் காட்டினார். இதை விட என்ன வாழ்ச்சி இருக்க முடியும்? ஒருத்தருக்கு இருக்கிறதுலேயே மிக மிக ஆனந்தமான பரமானந்தமான வாழ்க்கை என்றால் இதுதானே. அதைத்தான் இங்கே மாமுனிகள் பெற்றார்.